நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து கவலையாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறன் இருக்கார்ல, மாறனை வந்து ராமச்சந்திரன் அடித்து வீட்டை விட்டு வெளியில் பற்றி விட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாண்டியனுக்கு வந்து பிறந்த நாளில் அதை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் ஃபோட்டோ முன்னாடி நின்று எல்லாருமே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து சொல்கிறாங்க, அம்மா ஏம்மா அழுகுறீங்க, அழுகாதீங்கம்மா, அண்ணன் நம்ம கூட தான்மா இருக்கார், அண்ணன் இங்கே நம்மளால் பார்க்க முடியலைனாலும் அண்ணன் வந்து நம்ம ஒரு நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம அங்கே இங்கே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லடி, என்னதான் இருந்தாலும் அவனோட பிறந்த நாள் அன்றைக்கி அவன் பால் பாயாசம் கேட்பான், அந்த பால் பாயாசத்தை செஞ்சு வச்சுருக்கேன், அப்படி பால் பாயாசம் கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு தங்கச்சிகளுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிடுவான், அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணி வந்து வராங்க. கண்மணி வந்து வீராவை தேடுறதுக்கு தான் வந்திருக்காங்க. வீரா வந்து என்ன செய்கிறா, வீட்டில் இருக்காளா என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா வந்தோடனே, என்னடி பாண்டியன் பிறந்த நாள்னு வந்துட்டு அங்கே கிளம்பி அப்படின்னு கேட்காங்க. உடனே அப்போ தான் தெரியுது அவங்களுக்கு பாண்டியனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்னு. உடனே ஆமாம் ஆமாம் அதான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம கண்மணி சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன தான் அண்ணன் இருந்தாலும் நம்ம வாழ்க்கை வந்து நேரம் வேறு மாதிரி மாறி இருக்கும். அண்ணன் இருந்திருந்தாருன்னா நம்ம வீரா வந்து படிச்சுக்கிட்டு இருந்திருப்பா, எனக்கு இப்போ எவ்வளோ அவசரம் வந்து கல்யாணம் நடந்திருக்காது, நம்ம குடும்பமே சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்மணி, என்ன கண்மணி நீயும் இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ தான் அம்மாவும் தங்கச்சி ஃபீல் பண்ணாங்க, நான் தான் சொல்லி சமாதானப்படுத்தியிருக்கேன், இப்போ நீயும் ஃபீல் பண்ணுறியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அண்ணனோட ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே இருக்குது, கண்டிப்பாக நம்ம நல்லா தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொல்கிறாங்க. உடனே கண்மணி வந்து என்ன இவ இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு இருக்கா, ஒரு லவ் ஓகே சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவலையில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ராமச்சந்திரன், ராகவன், கார்த்தி எல்லாம் வீட்டில் அவங்க உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கண்மணி எங்கே அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்காரு. அவன் மத்தியானமே அவங்க அம்மா வீட்டுக்கு போனான், இன்னும் ஆளவே காணும், ஒரு ஃபோன் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி சொல்கிறாங்க. இரு இரு வருவா, அம்மா வீட்டுக்கு தானே போயிருக்கா, எங்கே போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. என்னண்ணே ஒரு ஃபோன் எதுவுமே பண்ண மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வருவா பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க ராமச்சந்திரன். அதுக்கடுத்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணி வராங்க. வாமா கண்மணி, அம்மா வீட்டில் எல்லாம் கே நல்லா இருக்காங்களா, இப்போ தான் வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் மாமா, நான் கூட போகக்கூடாதுன்னு தான் நினச்சேன், இன்றைக்கி எங்கள் அண்ணன் பாண்டியனுக்கு பிறந்த நாள், அதனால தான் அங்கே போனேன், அம்மா தனியாக அழுதுகிட்டு இருப்பாங்களா, அதனால தான் மாமா போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கை கழுவ கை கழுவிடுறாரு. உடனே ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் கை கழுவுனோடனே வள்ளி வந்து கேட்காங்க, அண்ணே அண்ணா என்ன என்ன சாப்பாடாமல் சாப்பிடாம போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு அவ்வளோதான் பசிக்கலை, வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே ராகவனும் கார்த்திக்கும் வந்துச்சு போயிடுறாங்க. நல்லா வந்தவொடனே சாப்பிட்ற நேரத்தில் இப்படி பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி வள்ளி புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. புலம்பிக்கிட்டே அவங்க சாப்பிட்ட பிளேட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராகவன் வந்து போதையில் வந்துக்கிட்டு இருக்காரு. என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க, என் மேலே ஒரு பாசமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. டேய் மாறா வந்துட்டியாடா வந்துட்டியாடா வாடா வாடா, என்னைக்கு பார்த்தாலும் நடிப்பு தான்டா உனக்கு, அன்னைக்கு மாதிரி குடித்த மாதிரி இன்றைக்கும் குடிச்சிட்டு வந்து குடிக்கிற மாதிரி நடிக்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி வள்ளி கேட்குறாங்க. இல்லை அத்தை, நான் உண்மையாக தான் குடிச்சிட்டு வந்துட்டேன், எனக்கு மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற, சும்மா ஏதாவது நடிச்சுக்கிட்டு இருக்காரா, வாடா வாடா உட்காரா சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தடுமாறி போய் அந்த அங்கே தூண்கள் மாதிரி இருக்குது, அதில் விழுக போகிறாரு. டேய் மாறா உண்மையாகவே குடிச்சிருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி கேட்காங்க. ஆமாத்தா உண்மையாகவே குடிச்சிட்டேன், என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க, என் ஃபீலிங்ஸுன்னு ஒரு மரியாதை கூட இல்லையா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஏய் அமைதியாடுறா, இப்போ தானே அவங்க அப்பா வந்து உன்னை எங்கேன்னு கேட்டுட்டு உள்ளே போனார், திருப்பி நீ கத்தி அவரை வர வச்சிடாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வரட்டும், வந்தால் என்ன செய்வார், அடிப்பார், வழக்கமாக வாங்குறது தானே, வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு அதெல்லாம் கவலை கிடையாது, எவ்வளவோ அடி வாங்கிட்டேன், வாழ்க்கையிலே பயங்க பயங்கரமான அடியெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தா அந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து நிற்காரு. அண்ணா என்ன ஒன்றும் கிடையாதுண்ணே, அவன் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான், ரெண்டு நாளாக குடிக்காமல் தூக்கம் இல்லாமல் இருந்திருக்கான், அதான் இன்றைக்கி வந்து தூக்க கலக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்கான். டேய் வாடா மாறா சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி சாப்பாடு எடுத்து வைக்க போகிறாங்க. ஏய் வள்ளி அங்கிட்டு போனி அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏண்டா குடிச்சிட்டு வந்திருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் மாறன் கிட்ட வந்து ராமச்சந்திரன் கேட்காங்க. ஆமாப்பா இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏண்டா நீ ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னையே அந்த பையனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்ரா, அந்த நேரத்தில் போய் நீ குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்திருக்கேடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கன்னத்தில் பலார் பலார் நிறைய ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து தடுக்காங்க. அப்பா விடுங்கப்பா விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ராகவன் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் விட மாட்டேங்கிறார். டேய் நீ அங்கிட்டு போடா, அவனை சும்மா விட மாட்டேன்டா, ஏன்டா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்படியாடா குடிச்சிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே இவங்க இருக்காங்கல்ல வள்ளி, வேணா இருண்ணே என்னென்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ முதல்ல போ, இவனுக்கு என்ன பண்ணாலுமே சப்போர்ட் பண்ணி நீ தான் அவனுக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டு இருக்க, அவன் என்ன பண்ணாலுமே நீ தான் அது காரணம், நீ அது உனக்கு அதில் பங்கு இருக்கும், உன்னை முதல்ல வெளுக்கணும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னென்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் என்னை யாரும் தடுக்காதீங்க, அவனை அடித்து வெளியே தள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து வெளியில் கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து கண்மணி வந்து நம்ம இந்த நேரத்தில் சும்மா இருந்தால் நம்ம மேலே டவுட் வந்துடும், நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா மாமா விடுங்க மாமா, நாங்களே இப்போ தான் எங்கள் அண்ணன் இறந்ததை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கோம், இது இந்த ஒரு பிரச்சனையாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடுமா, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான்மா, இவனை அடித்து வெளியிலலாம் சரி வரும், இங்கே பாருங்க என் பேச்ச கேட்குறதா இருந்தால் எல்லாரும் உள்ளே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்து எல்லாரும் அவர் பேச்சை கேளுங்க, உள்ளே போங்க உள்ளே போங்க சொல்லிடுறாங்க. டம்மு டம்முன்னு அடித்து வெளியே தள்ளி கதவை பூட்டிடுறாரு. இன்றைக்கி நைட்டு பூரா நீ வெளியிலே கடை, அப்போவாது உனக்கு திருந்தி புத்தி வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு போயிடுறாரு. அங்கிட்டு பார்த்தா ராகவன் வந்து மேலே கவலையோடு இருக்காங்க. உடனே கண்மணி வந்து ஏங்க கவலையாக இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாறன் நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது, அப்பாவுக்கு அவன் வந்து கெட்டவனாக தெரியும், ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரு சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சாமின்னு சொல்கிறாரு, சாமின்னு சொல்கிற அளவுக்கு அவன் என்ன அப்படி நல்லது பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி மெதுவாக கேட்குறாங்க, ஏங்க சாமின்னு சொல்கிறீங்களா, அப்படி என்னங்க நல்லது பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே ராகவனுக்கு வந்து அந்த பழைய ஞாபகம்லாம் வந்துடுது. மாறன் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் பண்ணது, அந்த கேஸ் கேஸ் ஆனது, உள்ளே போனது, கல்யாணத்தில் வந்து இவனை வெளியில் அனுப்புனது அப்படியெல்லாம் ஞாபகம் வருது. கடைசியில் வந்து மாறன் வந்து சொல்லியிருப்பாரு, என்னாலும் பரவாயில்ல ஆக்சிடென்ட் பண்ணது நான் தான், கடைசி வரைக்கும் அதையே மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார்ல, அதெல்லாம் ஞாபகம் வந்துடுது. இல்லை அவன் எனக்காக அப்பாட்ட நிறைய பொய் சொல்லி அடி வாங்கியிருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாரு. ஓ அப்படியா, இருந்தாலும் நம்ம கண்மணிக்கு வந்து டவுட் வந்துடுது, இவர் ஏதோ மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மாறன் வந்து வெளியில் உட்காந்துக்கிட்டு, டேய் வீரா என்னை வேணாம்னு சொல்லிட்டுல, அவனை சும்மா விட மாட்டேன், இரு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. வீரா வந்து எடுக்கலை. திருப்பி திருப்பி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க வீராக்கு வந்து. வீரா வந்து கடைசியில் ஃபோன் எடுக்காங்க. என்ன திருப்பி திருப்பி உனக்கு ஃபோன் எடுக்கலன்னா நீ சும்மா இருக்க மாட்டியா, ஃபோன் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்னை எங்கள் அப்பா அடித்து வீட்டை விட்டு வெளியில் தள்ளிட்டாரு, நீ மட்டும் அங்கே சந்தோஷமாக இருக்கேல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ஆமாம் நீ திருந்தவே மாட்டேல கடைசி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீரா வந்து திட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.